அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒவ்வொரு மனிதனுக்கும், எந்த மனிதனாக இருந்தாலும் மனம் அடங்கி இருக்கணும். மனம் ஆரவாரம் கொள்ளும். மனம் ஆரவாரம் கொள்ளாமல் அது அடங்கி இருக்கணும்னா முதல்ல மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்குனா புலன் அடங்கும். புலன் அடங்குனா மனம் அடங்கும். அப்போது மனமும் புலனும் அடங்கி போச்சுன்னாவே அவன் அடுத்தது உலக செயலேருந்து கடவுள் செயலுக்கு மாறிடுவான்.
ம்.
அதுக்கு பேஸ் அடிப்படை ம மூச்சு அடங்கணும். அதனால தான் நம்ம உபதேசத்தில் என்ன பண்ணுறோம், மூச்சு அடங்கட்டும்.
ம்.
மூச்சு அடங்கினா தான் புலன் அடங்கும்.
ம்.
புலன் அடங்காமல் மூச்சு அடங்காது, மூச்சு அடங்காமல் புலன் அடங்காது. இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்றார். ஆரிய நல்லான். ஆரிய நல்லான்னா ஆன்மா வந்து தங்கமானது.
ம்.
ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு, வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தான் என்னது.
ம்.
அப்போ ஆன்மா தங்கமான் தான். நல்வினை தீவினை இந்த மூச்சு தான்.
ம்.
இந்த மூச்சு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அதாவது இஷ்டத்துக்கு ஓடுறதால கண்ட விஷயங்களை இது மனசுக்குள்ளே எடுத்து வச்சுக்குது.
ம்.
அப்போ மனசுக்குள்ளே இது கண்ட விஷயங்களை எடுத்து வைக்கும்போது துன்பத்தில் விழுந்து போகுது. ஒரு பத்து நிமிஷம் துன்பம் தான், ஆனால் பத்து நா பத்து நிமிஷம் இன்பம் தான், பத்து நாள் துன்பத்தில் விழுது இல்லையா?
ம். ஆமா.
எத்தனை கல்யாணங்கள், கல்யாணம் மிஞ்சி மிஞ்சி நடக்கிறது ஒரு அரை மணி நேரம் தான்.
ஆமா.
அந்த அரை மணி நேரத்தில் அந்த கல்யாண பெண்ணும் அந்த கல்யாண பிள்ளையும் க ஒரு கற்பனையில் பறந்துருவாங்க.
ஆமா.
நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கும் போது, அப்படி இருக்கும் போது, நான் இப்படி வாழ போகிறேன், நான் அப்படி வாழ போகிறேன். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
ம்.
ஆனால் கல்யாணம் ஆகி மறுநாள் எத்தனை பெண்கள் துன்பப்படுறாங்க, எத்தனை ஆண்கள் துன்பப்படுறாங்க. அப்போது அந்த பத்து நிமிஷம் இன்பத்தின் தான் வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை கொடுக்குது.
ம்.
ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றுக்கும் போது அவ மறுபிறவி,
ம்.
அவ அதுவும் அந்த முதல் கர்ப்பம் இருக்குதே, அதை வந்து அவ செத்துடுறா.
ம்.
அவ
ம்.
தகப்பனுடைய நிலையும் தாயினுடைய நிலையும் உலகத்தில் தகப்பனை விட பிள்ளைகளுக்கு தாய் மேலே ஏன் பாசம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, தகப்பன்றவன் எப்படிப்பட்டவன்னா சம்பாரிச்சன் வந்து பணத்தை கொடுக்கறதோடு சரி, அந்த கொடுத்த பணத்தை பாதுகாத்து அதை பக்குவப்படுத்தி அந்த அதை வளர்க்கறதுக்கு காரணம் அந்த தாய் தான்.
ம். ம். ம்.
அது மாதிரி விந்துன்ற ஒரு பொருளை ஒரு தாய்கிட்ட கொடுத்த அந்த தாய் சுரோனிதத்தோடு சேர்த்து பத்து மாதம் சுமந்து உலகத்தில் ஒரு உருவமாக காட்டுறவ தாய்.
ம். ம்.
அந்த உருவமாக அவ பத்து மாதம் சுமந்து காட்டும் போது அவளுடைய மரணமே சம்பவிக்குது அந்த ஒரு பிறப்புல, ஒரு நாளில்.
ம். ம். ம்.
ஆனால் அவ்வளோ துன்பத்தை, பத்து மாதம் துன்பம், அந்த குழந்தை பிறக்கும் போது அவ படுற துன்பம் அத்தனையும் அந்த குழந்தை பிறந்த அஞ்சு நிமிஷம் பார்த்தாலும் அவ்வளவு மறந்து போயிடுறான்
ம். ஆமா.
இல்லையா? ஒரு ஆனந்தம் பிறக்குது அவ முகத்தில்.
ஆமா.
அதுக்காக அவ பத்து மாசம் துன்பத்தை சுமந்து கஷ்டப்பட்டு பெற்று அந்த பத்து நிமிஷத்துல அவளுடைய துன்பமே பறந்து போச்சு.
ஆமா.
ஆனா பத்து மாசம் கஷ்டப்பட்டு பெற்று அந்த பத்து நிமிஷத்துல அவ துன்பமெல்லாம் போயிடுச்சு. ஆனா இது பிறந்து வளர்ந்து நல்ல புள்ளையா இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருந்துடும்.
ம்.
அதே கொடூரமான புள்ளையா இருந்தா வாழ்நாள் முழுதுமே துன்பமா மாறிடும்
ம். ம். ம்.
இல்லையா?
கண்டிப்பா. ஆமாங்க.
அப்போ அது அமையணும், நல்ல பிள்ளைங்களா அமையணும். ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஒரு ஒரு தந்தைமார்களுக்கும் பிள்ளைங்க நல்லா இருந்ததுனாவே அவன் மனசு குதூகூலமாக இருக்கும்.
ம். ஆமா.
அதுங்க சரியில்லைன்னாவே தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் வேதனையிலே வாடுவோம்.
ம். ம்.
அந்த வேதனையை தரக்கூட பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. தாய் தகப்பன்னு சந்தோஷமாக வச்சுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் துன்பப்படாத பிள்ளைங்களாக வாழணும்.
ம்.
அதுவே பெரிய விஷயம். அதுக்கு கடவுள் அருள் புரியணும்.
ஆமா.
நிறைய பேர் வந்து பாடம்லாம் வாங்கணும்னு இருப்பீங்க. நிறைய பேர் புதுசாக பாடம் வாங்கணும்னு இருந்திருப்பீங்க. ஏற்கனவே வாங்கின பாடங்கள்லாம் தாமதமாயிடுச்சு சாமி, ஆறு மாதம் ஆகுது, எட்டு மாதம் ஆகிடுச்சு, அதனால் அடுத்த பாடம் வாங்கணும் அப்படின்ற சூழ்நிலைலாம் இருக்குது. எல்லாரும் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும். ஞானம்னாலே பொறுமையோடு தான் நாம் அதை கை கொள்ள முடியும். அவசர அவசரமாலாம் ஞானத்தை அடைய முடியாது. எவ்வளோ மகான்கள் எத்தனையோ நூறு வயசு வரைக்கும்லாம் வாழ்ந்த மகான்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஞானத்தை அடைஞ்சிட்ட பிறகு அவங்க எதுக்காக இங்கே வாழணும்னா நமக்காக தான் வந்து வாழ்ந்தாங்க. ஞானம் அடைஞ்ச பிறகு கூட இந்த உலக வாழ்க்கை எவ்வளோ பெரிய துன்பம்னு தெரிஞ்ச பிறகு கூட இந்த உலகத்தில் அவங்க வாழ்ந்ததுக்கான காரணம் நம்மள மாதிரியே நிறைய பேர் இந்த ஞானத்தை தேடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வழியை காட்டிட்டு அப்புறமா நாம் முக்தி அடைவோம், அப்புறமா தனக்குள்ளே தான் ஒடுங்கி உக்காந்துருவோம் அப்படின்னு அந்த காலத்தை தள்ளி போட்டவங்களாம் இருக்காங்க. யாருக்காகனா நமக்காக தான். அப்போ அவங்க காத்திருக்காங்க. யாருக்காகனா இதே மாதிரி தேடக்கூடியவங்க, ஞானத்தை தேடி உலகம் ஃபுல்லாக சுற்றுறவங்க என்னைக்காவது நம்மளை தேடி வருவாங்க. அவங்களுக்கு இந்த ஞானத்தெல்லாம் கொடுத்துட்டு நாம் ஓய்வெடுப்போம்னு காத்துன்னு இருக்கிற மாதிரி ஞானத்தை வாங்கக்கூடிய நாம கூட சில காலம் காத்திருந்து தான் ஆகணும். எல்லாத்துக்குமே காலம் வேணும். காலம் இல்லாமல் எல்லா காலத்துலேயும் எல்லாமே யாருக்கும் கிடைச்சிடாது.
ஐயா வந்து பல காலம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் காலமாக ஆசிரமம் நடத்தி எல்லாருக்கும் பல விஷயங்கள் சொல்லியிருந்தால் கூட எவ்வளோ பேர் வந்தாங்க? நிறைய பேர் வரலை. இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய கூட்டம் வந்து, ஏன்னா அப்போ தான் எல்லாருக்குமே வந்து ஒரு ஓய்வே கிடைச்சிது. உக்காந்து ஆறு அமரம் உக்காந்து வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து உட்கார வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ தான் வந்து யூடியூப்பில் செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு விடிவு கிடைக்குமான்னு தேட வேண்டிய காலமும் வந்தது. அது வந்ததுக்கப்புறம் தான் ஐயா இப்படியெல்லாம் ஒருத்தர் பேசுகிறாருன்றது, இப்படியெல்லாம் ஒரு ஆசிரமம் இருக்குதுன்றது அந்த கொரோனா தான் கற்றுக் கொடுத்தது. அந்த கொரோனா இல்லைன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காமல் போயிருக்கும். அந்த ஓட்டத்தில் இந்த ஞானம்ன்றதும் அடிச்சுக்கினே போயிருக்கும். யாரோ ஒரு சிலர் மட்டுமே அங்கே வந்து தங்கியிருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியணும்னாவே அதுக்கான காலகட்டம் வரணும். அந்த காலகட்டம் வர வரைக்கும் நாம் என்ன முயற்சி பண்ணாலும் நமக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் காலம் கை கூடும்போது நம்மளை தேடி தானாகவே வரும். அப்போ நிறைய பேருக்கு பாடம் வாங்கணும், சாமி ஆசிரமத்துக்கு வரணும், பார்க்கணும், ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு ஏக்கங்கள் எப்பவுமே இருக்கும். நம்மளாம் சாதாரண மனுஷன்தான், நாமெல்லாம் யாரும் ஞானத்தை அடைஞ்சிடலை இன்னும் முழுசாக. அந்த ஞான வழியில் போயிட்டு இருக்குமே தவிர ஞானத்தை அடையலை. அப்போ நமக்கு அந்த ஏக்கம் வர்றதுன்றது இயல்பானது தான். ஆனாலும் அந்த ஏக்கத்தையும் தாண்டி தான் போகணும். சில விஷயங்களுக்கு சிலதை ஏதாவது ஒரு விலை கொடுக்க வேண்டிய விஷயம் வரும். விலை கொடுக்காம எந்த பொருளையும் இந்த உலகத்திலிருந்து நம்மளால் வாங்கவே முடியாது. சரிங்க சாமி, பொருளுக்கு இது ஓகே, ஞானத்துக்கு கூடவா அப்படின்னா ஞானத்துக்கும் விலை கொடுத்து ஆக வேண்டிய ஒரு காலகட்டம் இது. எதை விலை கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஆர்வத்தை விலை கொடுத்துடணும். ஐயோ நம்ம வாங்கணும்னு இருந்தோமே கிடைக்கலையே, நம்ம போகணும்னு இருந்தோமே போ போக முடியலையே, ஐயாவை பார்க்கணுன்னு இருந்தோமே பார்க்க முடியலையேன்ற முதல்ல அந்த ஆர்வத்தை முதல்ல விட்டுடுங்க. குருன்றவர் யார் அப்படின்னா, குருன்றவர் யாரோ ஒருத்தர் ஒரு இடத்துல உக்காஞ்சிருக்கிறவர் இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தோன்றி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மறைஞ்சு போகிறவர் இல்லை. குருன்றவர் இந்த உலகத்துக்கு வர்றதும் இல்லை, போகிறதும் இல்லை, மறையிறதும் இல்லை. அவர் எப்பவுமே சாஷ்டாங்கமாக இருந்துகிட்டே இருக்கிறவர். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு இடத்துல இருப்பாரான்னா ஒரு இடத்துல இல்லப்பா, அவர் கடவுள் மாதிரி, காற்று மாதிரி, இந்த ஆகாயம் மாதிரி. நாம் எப்பெல்லாம் பார்க்குறோமோ, எங்கெல்லாம் நினைக்கிறோமோ அங்கெல்லாம் அவங்க வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. அந்த ஞானம் அவங்களுக்கு இருக்குது, அந்த சக்தி அவங்களுக்கு இருக்குது. ஆனால் பார்க்க வேண்டியது நம்மளோட கடமை, நம்மளுடைய அறியாமை. ஒருத்தன் மா தாயுமானவர் சொல்வார், வானத்தை பார்க்கணுன்னா மலை ஏறினா நல்லா தெரியும், மலையில் போய் உச்சியில் போய் பார்த்தா இந்த அகண்ட வானம் நல்லா தெரியும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய அறியாமை. தான் தலைக்கு மேலே அந்த ஆகாயம் இருக்குது, தான் தலைக்கு மேலே அந்த வானம் இருக்குது, அப்படி நின்று பார்த்தாலே தெரியக்கூடிய அந்த ஆகாயத்தை இல்லை மலைக்கு போனால் தான் நல்லா தெரியும்னு போகிறது எவ்வளோ பெரிய அறியாமை. அந்த மாதிரி நமக்குள்ள குருவாகவும் இறைவனாகவும் இருக்கக்கூடிய ஒருத்தரை அங்கே தான் போய் பார்க்கணும், அங்கே தான் இருக்கிறாருன்னு நினச்சிட்டோம்னாவே நாம் மிகப்பெரிய அறியாமையில் இருக்கிறோம். அந்த அறியாமையை ஒழிக்க வந்தவர் தான் நம்மளுடைய குருநாதர். இறைவன்றவர் கோயிலில் இல்லைப்பா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்லைப்பா, உனக்குள்ளே இருக்கிறாரு இறைவன்னு யாரும் சொல்லாத அளவுக்கு நமக்கு சொல்லி புரிய வச்சது யாருன்னா நம்மளுடைய குருநாதர். அப்போ இறைவனை புரிய, எங்கே வேணா இருக்கக்கூடிய இறைவன் உனக்குள்ளும் இருக்கிறன்னு சொன்னது புரிய வச்சது எவ்வளோ அவர் பாடுபட்டாரோ அவரும் அதை போலவே இறைவனை போலவே அங்கே தான் இருக்கிறாருன்ற நினைப்பில் இருக்காதீங்க. அவர் நம்ம மனசுக்குள்ளவும் நாம் பார்க்கக்கூடிய எல்லா காட்சியாகவும் நாம் எப்போ சிந்திச்சாலும் அங்கெல்லாம் அவர் வரக்கூடிய அந்த சக்தியும் அவருக்கு உண்டு. அதை முதல்ல சீடர்களாகிய அவருடைய பக்தர்களாகிய நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும் என்ன ஆகும்? அந்த ஏக்கம் இருக்காது. பௌர்ணமிக்கு பார்க்க முடியலன்ற ஏக்கம் இருக்காது. வாங்க, இந்த பௌர்ணமி விட்டுடுங்க, பௌர்ணமியில் மட்டும்தான் பார்க்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. இன்னொரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை வார நாட்களில் உங்களுக்கு எப்போ டைம் கிடச்சுதுன்னா வாங்க, ஐயாவை தரிசனம் பண்ணி நிம்மதியாக அங்கே உக்காஞ்சி உங்களால் பாடம் பண்ண முடிஞ்சால் பாடம் பண்ணுங்க. அப்புறமா நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போய் தொடர்ந்து அவருடைய சிந்தனைகளை நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய எல்லா முயற்சியிலையும் நாம் சேர்ந்து பாடுபடுவோம். அதற்கு உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பாக வேணும். ஒத்துழைப்பு இல்லாமல் ஐயாவோட ஞானம் எல்லாருக்கும் போய் சேராது. பாடத்தை வாங்கின நமக்கே அந்த பக்குவம் இல்லைன்னு சொன்னால் இனி வரப்போகிறவங்களுக்கு எந்த பக்குவம் இருக்கும்? அப்போ முதல்ல நாம் பக்குவம் அடைவோம். என் குருநாதர் எனக்குள்ளவும் எல்லா இடத்துலையும் நீக்கமுறை நிறைஞ்சிருக்கிறாருன்ற உண்மையை புரிஞ்சுக்கின்னு அதை நம்மக்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய எல்லாருக்கும் நாம் சொல்லக்கூடிய பக்குவத்துக்கு வரணும். நாமளே அதை சொல்ல முடியல, நமக்கே அந்த ஏக்கம் இருந்ததுன்னா நம்ம வந்து யாருக்கு சொல்ல முடியும், வழிகாட்ட முடியும்? வழி தெரிஞ்சவங்களால தான் வழியை காட்ட முடியும். பக்குவம் அடைஞ்சவங்களால தான் இன்னொருத்தருக்கும் பக்குவம் இங்கே இருக்குதுப்பான்னு சொல்ல முடியும். இப்போ முதல்ல சீடர்கள் பக்தர்களாகிய அவங்க நாம, அவருடைய பேச்சை கேட்ட நாம, அவருடைய சொல்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம, அவருடைய ஞானத்தை உணர்ந்த நாம முதல்ல இந்த பக்குவத்துக்கு வரணும். நம்ம குருநாதர் நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. அவரை எங்கேயும் தேடி போக வேண்டிய வேலை இல்லை. அவர் நல்ல மனம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர் தேடி வந்து அவங்க உள்ளே உட்காந்துருவார். அப்போது அந்த நல்ல மனம், பரிசுத்தமான மனத்தை கொண்டு வரதுக்கான வழியை, அந்த பாடத்தை நாம் சிறப்பான முறையில் பண்ண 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 குருநாதரை தேடி எங்கும் போக வேண்டாம். குருநாதர் நமக்குள்ளே வந்து சாஷ்டாங்கமாக உட்காந்துருவார். சரிங்களா? தொடர்ந்து பேசுவோம். நன்றி. ஆத்ம வணக்கம்.